Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப ரேரான கலெக்ஷன் ரோஸ் பிளான்ட் எல்லாமே நம்ம ரொம்ப வேணால் வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து 7 டேஸ் வந்து சாண்டல் கலர். நம்மக்கிட்ட வந்து 7 டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. 7 டேஸ் எல்லோ, பிங்க்கு, அதுக்கப்புறம் நியூ பிங்க்குன்னு சொல்லுவாங்களே, நியூ பிங்க்கு, அதுக்கப்புறம் சாண்டில், 3 கலரில் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்க ரோஸ் கலெக்ஷன் மட்டும் தான் நம்ம வந்து கேட்லாகில் கொடுத்துருப்போம். அதில் வந்து 1 ஆர் 2 பிளான்ட்ஸ் மட்டும் எப்பவுமே கொஞ்சம் ரேரான கலெக்ஷன் கிடைக்காது. பட் இருந்தாலும் நம்ம வந்து எல்லாமே வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷன் இந்த டைமில் வந்து பெட்டு ஃபுல்லாக வந்து நம்ம நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இருந்தாலும் வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் ரீசனபிளாக வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய ஆஃபர் வந்து கொடுப்போம். ஏன்னா பிளான்ட்ஸ் எல்லாமே நிறைய ரேரான கலெக்ஷன் நிறைய பேர் வந்து வாங்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. பட் இருந்தாலும் வந்து 120 ருபீஸ்ன்றது இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக வந்து எதுனா ஃபெஸ்டிவல் வரும்போது கண்டிப்பாக அந்த ஆஃபர் வந்து கொடுப்போம். அந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ஆஃபர் வந்து ஃபஸ்ட்டில் வந்து நம்ம குரூப்லேயே கொடுத்துருவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே குரூப்புக்கு தான். உங்களுக்கு வேணுன்றவங்க, நீடாக இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து சீக்கிரமாக கொடுக்குற ஆஃபர் பிளான்ட்டை எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம இதில் வந்து ரேரான கலெக்ஷன்லாம் நம்ம வந்து 20% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்தோம். குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். நம்ம வீடியோ கொடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப ரேரான கலெக்ஷன் நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. பிளான்ட்ஸ் வந்து மறுபடியும் வந்து ஃப்ளவர் வந்து பூத்துறதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதுக்கு லேட் ஆகிடுச்சு. வீடியோ வந்து கொடுக்க முடியல. வேணுன்றவங்க கண்டிப்பாக குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரேரான கலெக்ஷன் எல்லாமே வந்து கிடைக்குங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே நார்மலாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ரேரான கலெக்ஷனும் வந்து கிடைக்கும். பலூன் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து டபுள் இன்ஃபியூஷன் இப்போ வந்திருக்கிறது. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து நம்மக்கிட்ட வந்து டபுள் இன்ஃபியூஷன் அந்த பிளான்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கேலக்ஸி க்ளோ வந்திருக்கு. இதுதான் வந்து டபுள் இன்ஃபியூஷன் சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து பலூன் ரோஸில் வந்து பட்டன் வெரைட்டி மாதிரி வந்து இருக்கும். ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இதில் வந்து 2 கலரில் வந்து அவைலபிளாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து ரெட் கலர் மட்டும் அவைலபிளாக இருக்குது. பிங்க் கலர் வந்து இன்னும் ஸ்டாக் வரல. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அப்டேட் கொடுக்கலாம். இப்போதைக்கு வந்து ரெட் கலரில் வந்து இருக்குது. பிளான்ட் வந்து க்ரோத் ஆகுங்க. இந்த பிளான்ட் எல்லாமே செமையாக க்ரோத் ஆகக்கூடிய பிளான்ட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட்டில் வந்து பிங்க்கு வந்து ஷேடோ வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், பிங்க் வந்து ஷேடோ வந்திருக்கும். ஒரு டபுள் டிலேட் கலர் தான். அந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அபிஷேரிக்காவில் வந்து நம்மக்கிட்ட வந்து அபிஷேரிக்கா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வந்து அதிகமாக கொடுக்கும். ஈல்டு வந்து சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகும் அந்த பிளான்ட்டில். நம்ம வந்து இதுக்கு வந்து ஃபெர்டிலைசரில் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி, அதுக்கப்புறம் எப்சம் சால்ட் வந்து கொடுத்தாவே போதும். பிளான்ட்ஸ் எல்லாமே சீக்கிரம் வந்து தாறுமாறாக க்ரோத் ஆகும். அதுக்கப்புறம் வந்து எக்கு வந்து நம்ம கொடுத்தோம்னா இன்னும் நல்லா க்ரோத் ஆகுங்க. அதுக்கான ஃபெர்டிலைசர் வந்து நம்ம வந்து ஒரு இதாக காம்போவாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரீசனபிளாக இருக்கும். ஒரு 200 இல்லைன்னா 250 இந்த ரேட்டில் மட்டும்தான் நம்ம வந்து எல்லா ஃபெர்டிலைசர் என்பிகே, எப்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஜிப்சம் கொடுப்போம், சாஃப் கொடுப்போம்.
எக்ஸோடஸ் இருக்கும். எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்து ஒரு காம்போ ஆஃபர் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த்து நம்ம வந்து கொண்டு வருவோம். அந்த ஆஃபர் வந்து முடிஞ்ச வரையும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா அந்த ஒரு ஃபெர்டிலைசர் வாங்கினா கண்டிப்பாக வந்து 6 மந்த் வரையும் நம்ம வந்து வேறு ஃபெர்டிலைசர் வந்து வாங்கவே தேவையில்லை. எல்லாமே வந்து அதிலே வந்து மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம வந்து இது பண்ண முடியல. பட் வந்து பாட்லேயும் இருக்குது நம்மக்கிட்ட. பிரிட்டிஷ் குயினில் வந்து பாட்டில் வந்து 8 இன்ச் பாட்டாக இருந்தாலும் சரி, 10 இன்ச் பாட்டாக இருந்தாலும் சரி, 200 பாட்டில் 5 kg பேக்கில் வந்து 120 ருபீஸுங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரிட்டிஷ் குயின் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பிரிட்டிஷ் குயின் பெட்டு மட்டும்தான். இந்த லாங் பெட்டில் வந்து பிரிட்டிஷ் குயின் ஃபுல்லாக தான் வந்து இருக்குது. அந்தளவுக்கு வந்து பிரிட்டிஷ் குயின் பிளான்ட் வந்து அந்தளவுக்கு வந்து மூவ்மெண்ட் இருக்குது. நிறைய பேர் வாங்கி வந்து யூஸ் பண்ணுறாங்க. பிரிட்டிஷ் குயினுக்கு வந்து இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு வந்து ஸ்கின் மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து லோட்டஸ் ஃப்ளவர் அப்படின்றத வந்து சொல்லுவோம். ஏன்னா தாமரை வந்து மாதிரி தாமரை மாதிரியே வந்து இந்த பிளான்ட்டு இந்த ஃப்ளவர் வந்து அந்தளவுக்கு வந்து ப்ளூம் ஆகிட்டு இருக்குது. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரிபெண்டா ஆஃப்ரிகோட்டா அந்த ரோஸ் வந்து சொல்லுவாங்க. அதுவும் நம்மக்கிட்ட வந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பாட்லேயும் வந்து ஸ்டாக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காப்பர் ஆஸ்டின் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு அதே மாதிரி தான் தெரியும், காப்பர் மாதிரியே வந்து தெரியும். அதனால தான் காப்பர் ஆஸ்டின்ன்றதை மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்கட்டா 300ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷன் தான். பட் இருந்தாலும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து பலூன் ரோஸ் மாதிரியே வந்து இருக்கும். பட் இருந்தாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிளான்ட் தான். அதுக்கப்புறம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரான கலெக்ஷனு. ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக கொடுக்காது, கொடுத்தாலையும் செம்ம லுக்கோட இருக்கும். இதோட பேர் பார்த்திங்கன்னா இன்ஃப்ராடா ஃப்ரெஷ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து வேறு ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம், பெட்டு வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கோசரம் நம்ம வந்து வண்டியில் வந்து நம்ம ஏற்றிருக்கோங்க. பிளான்ட்ஸ் ஃபுல்லாக வந்து அவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. டபுள் இன்ஃபியூஷன் அபிஷேரிகா, அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் குயின் வந்து 2 kg பேக்கில் வந்து ஒரு 10 பிளான்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம், செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கோம். இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வேணும்னா நம்மளோட நர்சரியை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப்.